அதனால் கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்கள் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை மாபெரும் இயக்கமாக உருமாற்றிய மாண்பு அம்மாவில் புரட்சித் தலைவி எம்ஜிஆர் அவர்கள் வளர்க்கின்ற இயக்கம் மீண்டும் ஒன்றுபட வேண்டும் என்று தமிழக மக்களும் தொண்டர்களும் விரும்புகிறார்கள் அதைத்தான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் நாங்கள் யாரிடத்திலும் போய் யாசகம் கேட்டுவில்லை எங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் அவர்களாகவே சொல்லுகிறார்கள் அது தேவையில்லாத பிரச்சனை சார் எடப்பாடியை முதலமைச்சராக ஆக்கியரு சசிகலா கிடையாது எம்எல்ஏ தொண்டர்கள் தான் அதே சமயம் அந்த சமுதாயத்து மக்களுக்கு சசிகலா என்ன செஞ்சாங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாரு சார் ஏற்கனவே ஏற்கெனவே சொல்லிவிட்டேன் உதயகுமாருடைய பேட்டியல்கள்லாம் பதில் சொல்லுகின்ற நிலையில் நான் இல்லை உங்களுக்கு தெரியும் ஏன் என்று சொன்னேன் வான்மிகு தேர்தலை சட்டமன்ற முதலமைச்சராக அவர்கள் அறிவித்தார்கள் என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் அந்த நேரத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி எப்படி நடந்து கொண்டார் என்பதும் உங்களுக்கு நல்லா தெரியும் நான் அதை கொச்சைப்படுத்த விரும்பவில்லை நேரத்தில் புது முயற்சிகளை மேற்கொண்டு அந்த அதிமுக இடம்பெறும் இயக்கத்தை போறோம் பெரிய சோர்வா இருக்கிற மாதிரி சசிகலா மேல பெரிய நம்பிக்கை வைத்திருந்தாங்க உங்க மேல பெரிய நம்பிக்கை தொண்டர்களுக்கு பெரிய ஏமாற்றமாத்தான் இருக்கு அடிப்படையில் கட்சி இணைவதற்கு வேலை நடந்து கொண்டு விரைவில் நடக்கும் ஒரு வருடம் இந்த இந்த பொது ரெண்டு பொதுத்தேர்தலும் கைப்பற்றி அதில் போட்டியிடுவீர்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுவருக்கு முன்பாகவே இணைப்பு உறுதியாக நடைபெறும் என்று தெரிவித்துள்ளார் இன்னும் உச்ச நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின்படி அனைத்து இந்திய அண்ணாமணத்தின் அனைத்து வழக்குகளும் தற்காலிக வழக்காகத்தால் இருக்கின்றது கோர்ட்டையில் சென்னை உயர் நீதிமன்றத்தில் சிவில் சுட்டில் அனைத்து வழக்குகளையும் விசாரிக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது அந்த வழக்கு இப்போது நடைபெற்று நீங்க பெருந்தன்மையோட இணைப்பின் பொழுது எடப்பாடியும் இணைத்துக்கொள்ள தயாரா நீங்க உங்க விட்டலை கைப்பற்றிட்டீங்கன்னா எடப்பாடி இணைத்துக்குவீங்களா எண்பத்தி ஒன்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல மாண்முக அம்மாவில் அணி என்றவங்க மிகு யானையமையார் அணி என்றும் இரண்டு அணியாக இருந்தது பல்வேறு கருத்து பரிமாற்றங்கள் ரொம்ப தீவிரமாக இருந்தது தேர்தலுக்கு பின்னால் நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தல் எண்பத்தி ஒன்பதுக்கு பின்னால் அனைத்து தலைவர்களும் இணைவதற்கு முன்பாகவே தொண்டர்கள் இணைந்தார்கள் அந்த ஒரு சூழல்தான் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது தொடர் தோல்விக்கு காரணம் கழகம் பிரிந்திருப்பதுதான் என்பதுதான் தமிழக மக்களுடைய கருத்தாக இருக்கிறது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சியினுடைய அவலங்கள் நீக்கப்பட வேண்டும் ಅಂತணால் அனைத்திந்திய அன்னார அறிவனுடைய ஒன்றுபட வேண்டும் ಅಂತ கருத்து ஜானையம்மா மேரே சசிக்கலாம் கொடுத்து போணும் சொல்றாரு இது எப்படி இருக்கு என்ன அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு ஜானையம்மா வந்து சசிக்கலாம் பெருந்தனமே உட்டு கொடுத்து போணும் சொல்றாரு இது எப்படி இருக்கு என்ன அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு வந்து 1989 இல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சட்டம் மண்டே தேதியிலே அம்மா இருந்து தான் கட்சித் தொண்டர்களும் பொதுமக்களும் ஆதரவு இருக்கின்ற தெரிந்தவுடனே இரண்டு கோடி ரூபாயை கட்சி வளர்ச்சிக்காக தந்து கட்சியும் நீங்களே நடத்திக் கொள்ளுங்கள் வருகின்ற தேர்தலில் உறுதியாக நீங்கள் வெற்றி பெறும் என்று ஆசை வழங்கி விட்டு வந்து சசிகலா இருக்கு நினைக்கிறீங்களா நீங்க அம்மா அன்னைக்கு இருந்த கிரேஸ் வந்து இப்ப சசிகலா மாட்டம் இருக்கு நினைக்கிறீங்களா நீங்க சின்னமா அவர்கள் எடுக்கின்ற முயற்சி நல்ல முயற்சி அவர்கள் சுற்றுவனம்

நான் கடந்த உள்ள திறமை இரண்டாண்டு காலம் தொண்டர்களிடையே உரிமையை மீட்கின்ற குழுவாக அமைத்து போராடிக்கொள்கிறேன் ஆக இரண்டு பேருடைய எண்ணமும் இலக்கும் ஒன்றுதான் இன்றைய பொழுது பேசி இருக்கிற கருத்துக்கள் எல்லாம் உதயகுமாருடைய சொந்த கருத்து கிடையாது ஏதோ எழுதி கொடுத்த கருத்து போல இருக்குன்னு சில தொண்டர்கள் தாளிதான் கேட்டு இருக்கேன் நான் உதயுமா இருக்கு உதயகுமாரை பத்தி அந்த கேள்வி எடுக்க நான் சொல்லிட்டேன்